ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
மல்லிகை கமழ் தென்னலீருமாலோ வண்குறுஞ்சீதை தவறுமாலோ செல்கதிர் மாலையும் மயக்குமாலோ செக்கர் நன்மேகங்கள் சிதைக்குமாலோ அல்லியந்தாமரை கண்ணனெம்மான் ஆயர்களேறு அரியேரெம்மாயோன் புல்லிய முலைகளும் தோளும் கொண்டு புகலிடம் அருகிலம் தமியமாலோ மல்லிகை கமழ் தென்னல் ஈருமாலோ பண்குறுஞ்சி இசை தவறுமாலோ செல்கதிர் மாலையும் மயக்குமாலோ செக்கர் நன்மேகங்கள் சிதைக்குமாலோ அல்லியந்தாமரை கண்ணனெம்மான் ஆயர்களேறு அரியேரெம்மாயோன் புல்லிய முலைகளும் தோளும் கொண்டு புகலிடம் அருகிலம் தமியமாலோ புகலிடம் அருகிலம் தமியமாலோ புலம்புருமணி தென்னல்லாம்பலாலோ பகலடு மாலை வஞ்சாந்தமாலோ பஞ்சமம் முல்லை தன்வாடையாலோ அகலிடம் படைத்திடந்துண்டு மிழ்ந்தழந்து எங்கும் அழிக்கின்னவாயன் மாயோன் இகலிடத்த சுரர்கள் கூத்தம் வாரான் இனியிருந்தென் உயிர் காக்குமாறன் இனியிருந்தென் உயிர் காக்குமாறன் இணைமுலை நமுகனுன்னிடை நுடங்க துணியிருங்கலவி செய்து ஆகம் தோய்ந்து துறந்தெம்மையிட்டகல் கண்ணன் கள்வன் தனி இளஞ்சிங்கம் எம்மாயன் வாரான் தாமரை கண்ணும் செவ்வாயும் நீலப் பனியிருங்குழல்களும் நான்கு தோளும் பாவியேன் மனத்தேனின் நீருமாலோ பாவியேன் மனத்தேனின் நீருமாலோ வாடைதன் வாடை வெவ்வாடையாலோ மேவுதன் மதியம் வெம்மதியமாலோ மென்மலர் பள்ளி வெம்பள்ளியாலோ தூவியம் புள்ளுடை தெய்வ வண்டு துதைந்த எம்பெண்மையம் பூவிதாலோ ஆவியின் பரமல்ல வகைகளாலோ யாமுடை நெஞ்சமும் துணையன்னாலோ யாமுடை நெஞ்சமும் துணையன்னாலோ ஆபுகுமாலையும் ஆகினாலோ யாமுடையாயந்தன் மனங்கல்லாலோ அவனுடை தீங்குழல் ஈருமாலோ யாமுடை துணையென்னும் தோழிமாறும் எம்மின் முன்னவனுக்கு மாய்வராலோ யாமுடையாருயிர் காக்குமாறன் அவனுடைய அருள் பெறும் போதரிதே அவனுடைய அருள் பெறும் போதரிதால் அவ்வருளல்லன வருளுமல்ல அவனருள் பெருமளவு ஆவி நில்லாது அடுபகல் மாலையும் நெஞ்சும் காணேன். சிவனொடு பிரமன் வன் திருமடந்தை சேர் திருவாகம் எம்மாவி ஈரும் எவனினி புகுமிடம் எவன் செய்கேனோ. ஆருக்கென் சொல்லுகேன் அன்ன மீர்காள் ஆருக்கென் சொல்லுகேன் அன்ன மீர்காள். ஆருயிரளவன்னு இக்கூர்தன் வாடை காருக்கும் மேனினம் கண்ணன் கள்வம் கவர்ந்தவத்தனி நெஞ்சம் அவன் கணகுதே. சீருத்தவகிற் புகையாள் நரம்பு பஞ்சமம் தன் பசுஞ்சாந்தணைந்து போருத்த வாடை தன் மல்லிகை பூ புதுமணம் உகந்து கொண்டெரியுமாலோ புதுமணம் உகந்து கொண்டெரியுமாலோ. பொங்கிளவாடை புன்செக்கராலோ அது மணந்த கண்ணனம் கண்ணன் கள்வம் கண்ணனில் கொடிது இனி அதனில் உம்பர் மதுமண மல்லிகை மந்த கோவை பண்பசுஞ்சாந்தினிற் பஞ்சமம் வைத்து அது மணந்தின்னருளாய்ச்சியர்க்கே ஊதும் மத்தீங்குளக்கே உய்யேன் நான் ஊதும் மத்தீங்குளக்கே உய்யேன் நான். அது மொழிந்திடை இடைத்தன் செய்கோல தூதுசெய் கண்கள் கொண்டொன்னு பேசி தூமொழிகைகள் கொண்டொன்னு நோக்கி ஏதொரு முகம் செய்து நொந்து நொந்து பேதை நெஞ்சரவரப் பாடும் பாட்டை யாது முன்னறிகிலம் அம்மவம்ம. மாலையும் வந்தது மாயன் வாரான் மாலையும் வந்தது மாயன் வாரான். மாமணி புலம்பவல்லேரணைந்த கோலனன் நாகுகள் உகழுமாலோ கொடியன குழல்களும் குளருமாலோ. வாலொளி வளர் முல்லை கருமுகைகள் மல்லிகையலம்பி வண்டாலுமாலோ வேலையும் விசும்பில் விண்டலருமாலோ. என் சொல்லி உய்வனிங்கவனை விட்டே அவனை விட்டகன் உயிராத்தகில்லா அணியிழையாய்ச்சியர் மாலை பூசல் அவனை விட்டு அகல்வதற்கே இறங்கி அணிகுருகூர்ச்சடகோபன் மாறன் அவனியுண்டுமிழ்ந்து அவன் மேல் உரைத்த ஆயிரத்துள் இவை பத்தும் கொண்டு அவனியுளலத்தினின்னு உய்மின் தொண்டீர் அச்சொன்ன மாலை நன்னித் தொழுதே. அவனை விட்டகன் உயிராத்த இல்லா அணியிழையாய்ச்சியர் மாலை பூசல் அவனை விட்டு அகல்வதற்கே இறங்கி அணிகுருகூர்ச்சடகோபன் மாறன் அவனியுண்டுமிழ்ந்து அவன் மேல் உரைத்த ஆயிரத்துள் இவை பத்தும் கொண்டு அவனியுளலத்தினின் உய்மின் தொண்டீர் அச்சொன்ன மாலை நன்னித் தொழுதே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.